Paramahansa யோகானந்தரின் வாழ்க்கை வரலாறு. அத்தியாயம் 2. அன்னையின் மறைவும் மாயத்தாயத்தும். என் அண்ணன் ஆனந்தனுக்கு திருமணம் செய்து வைப்பதில் என் தாயார் தீவிரமாக இருந்தார். மருமகளின் முகத்தை நான் ஒருமுறை கண்டுவிட்டால் எனக்கு பூலோக சுவர்க்கம் கிடைத்த மாதிரிதான் என்பதை அடிக்கடி என் தாயார் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனந்தாவிற்கு நிச்சயதார்த்தமும் கூடவே திருமணமும் வந்தது. அப்பொழுது எனக்கு கிட்டத்தட்ட 11 வயது இருக்கலாம். எனது தாயார் கல்கத்தாவில் இருந்தபடி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். நானும் என் தந்தையும் பிரயிலியில் வசித்து வந்தோம். நான் முன்பே என் இரு சகோதரிகளான ரோமா, உமா ஆகியவர்களின் திருமணத்தை கண்டிருக்கிறேன். ஆனால் மூத்த மகனான ஆனந்தாவிற்கு திருமண ஏற்பாடுகள் மிக விரிவாகவே நடந்தது. திருமணத்திற்காக தொலைதூர வீடுகளிலிருந்து கல்கத்தா வந்து சேரும் எண்ணற்ற உறவினர்களை அன்னை வரவேற்றுக் கொண்டிருந்தார். அவர்களை புதிதாக வாங்கியிருந்த பெரிய வீட்டில் சௌகரியமாக தங்க வைத்து அவர்களுக்கு வேண்டிய தின்பண்டங்கள், ஆனந்தாவை அழைத்து செல்வதற்கான ஆடம்பர ஆசனங்கள், வண்ண தீப வரிசைகள், காகித அட்டைகளை கொண்டு செய்யப்பட்ட பெரிய யானைகள், ஒட்டகங்கள், இந்திய வாத்திய இசைகள், வேடிக்கை காட்டுபவர்கள், புராதன விவாக சடங்குகளை செய்ய புரோகிதர்கள் என்று எல்லோரும் தயாராக இருந்தனர். நானும் என் தந்தையும் திருமண நிகழ்ச்சியை கலந்து கொள்ள இன்னும் ஓரிரு நாட்களில் கல்கத்தா செல்ல நினைத்திருந்தோம். ஆனால் அன்றிரவு நான் ஒரு கெட்ட நிமித்தத்தை கண்டேன். நானும் என் தந்தையும் வீட்டு வெளிக்கூடத்தில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த பொழுது படுக்கையின் மேல் உள்ள கொசுவலையில் விசித்திரமான படபடப்பு சத்தம் கேட்டது. நான் முழித்து கொண்டு கொசுவலையை நோக்கினேன். கொசுவலையின் திரைகள் அகன்றதும் அங்கு என் அன்னையின் அன்பு உருவத்தை கண்டேன். முகுந்தா, உன் தந்தையை எழுப்பு என்று அவர் குரல் மெல்ல ஒலித்தது. என்னை பார்க்க வேண்டுமெனில் இன்று காலை 4 மணிக்கு புறப்படும் முதல் ரயிலை பிடித்து கல்கத்தாவிற்கு வந்து சேருங்கள் என்று சொல்லி அன்னையின் உருவம் மறைந்தது. நான் உடனடியாக தந்தையை எழுப்பி, அப்பா அப்பா, அம்மா இறந்து கொண்டிருக்கிறார் என்று விம்மியவாறே கூறினேன். ஆனால் தந்தையோ, இது உன் மனப்பிரமை, இதை பற்றி கவலைப்படாதே, உன் அன்னை ஆரோக்கியத்துடன் இருக்கிறார், ஏதாவது அவசர செய்தி வந்தால் நாளை புறப்படுவோம் என்றார். நீங்கள் இப்பொழுது புறப்படவில்லை என்றால் நீங்களே உங்களை மன்னிக்க மாட்டீர்கள், நானும் உங்களை மன்னிக்க மாட்டேன் என்றேன் அழுதபடி. சொல்லி வைத்தாற்போல் பொழுது புலர்ந்தது.
அன்னையின் உடல்நிலை கவலைக்கிடம், விவாகம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, உடனே வரவும் என்ற செய்தியும் வந்தது. உடனடியாக நானும் தந்தையும் கலக்கத்துடனே கிளம்பினோம். வழியில் எனது சித்தப்பாவை கண்டேன். எனக்கு என் அன்னை காலமாகிவிட்டார் என்ற செய்தியை உறுதியாக நம்பினேன். திடீரென்று சூன்யமாகிவிட்ட உலகை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று எனக்கு தோன்றியது. இந்த உலகத்தில் நான் மிகவும் நேசிப்பவர் என் அன்னை. அவருடைய கரிய விழிகள்தான் என் குழந்தை பருவத்தில் சிறு சிறு துன்பங்கள் ஏற்பட்ட போது எனக்கு அடைக்கலம் அளித்தவை. என் சித்தப்பாவிடம் என் அன்னையை பற்றி கேட்டேன். அதற்கு அவர், அம்மா நலமுடன் இருக்கிறார், ஒரு கவலையும் இல்லை என்றார். ஆனாலும் என் சித்தப்பாவின் பேச்சை நான் சிறிதும் நம்பவில்லை. ரயில் பிடித்து நானும் என் தந்தையாரும் கல்கத்தா வீட்டை அடைந்த சமயம் மரணம் எனும் திடுக்கிடும் மர்மத்தை எதிர்நோக்கினோம். நான் அப்படியே உயிரற்றவன் போல் சரிந்தேன். என் இதயம் சமாதானம் அடைவதற்கு எத்தனையோ ஆண்டுகளாயின.